அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான். ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தது தான். சோழனுக்கும் ஔவையாருக்கும் இடையே வார்த்தை போர் நடந்துட்டு இருக்கு. கம்பரை மையமா வச்சு கம்பர் எதுவுமே பேச முடியாத ஒரு நிலையில இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு என்ன பேசுனே தெரியல. அவரை வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. சரி, சோழனுக்கும் நம்ம ரொம்ப தான் பேசிட்டோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. சரி, இந்த பிரச்சனை எப்படியாவது முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாரு. ஆனா கம்பரை வந்து ஔவையார் ரொம்ப மட்டம் தட்டி பேசுனதை வந்து சோழனால ஏத்துக்கவே முடியல. பொறுமையே வடிவானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாரை எல்லாருமே சொல்றாங்க, தமிழ்நாடு முழுக்க சொல்றாங்க. அந்த அம்மா இப்படி நம்மள வம்புக்கு இழுத்து இவ்வளோத்துக்கு கொண்டு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள சோழனுக்கு ஒரு நெருக்கம். எப்படினாலும் ஔவையார் பேசுனது கம்பருடைய மனசுக்குள்ள ஒரு ஆறாத ரணத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நினைக்கிறான். அதனால அவன் என்ன செய்யறான், சரி ஒரே கேள்வி கேட்டு அதுல வந்து கம்பரை உயர்த்திடணும், அந்த நேரத்துல அந்த பிரச்சனையும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஒரு வினாவை வந்து முன்னாடி வைக்கிறாரு. கம்பரை வெல்பவர் யார்? நம்ம இப்படி கேட்டோம் அப்படின்னா ஔவையார் வந்து சைலண்ட் ஆயிருவாங்க, அவங்க சண்டைக்கெல்லாம் வரமாட்டாங்க. அதே மாதிரி கம்பருடைய புகழும் நம்ம பரப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து கம்பரை யாரால வெல்ல முடியும், வெல்பவர் யாருன்னு சொல்லிட்டாங்க. ஔவையார் சும்மாவே அவங்க விட மாட்டாங்க. கம்பரை வெல்பவர் யாருன்னு கேட்டா அவங்க விடுவாங்களா? ஆஹ் அவங்களுக்கு வந்து இது ஒரு அகங்காரத்தினுடைய உச்சபட்ச கேள்வியா தெரியுது. வெல்பவர் யார், அப்ப யாராலுமே கம்பரை வெல்ல முடியாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்ப இது உன்னோட புகழ் மயக்கம் தானே, புகழ்ல எவ்வளவு தூரம் மயங்கி இருந்திருந்தா நீங்க இப்படி பேசியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடுத்த காணாமல் வேணதெல்லாம் கத்தலாம், கற்றோர் முன் கோணாமல் வாய் திறக்க கூடாதே, நாணாமல் பேச்சு பேச்சென்னும் பெரும்பூனை வந்த கால் கீச்சு கீச்சென்னும் கிளி. சோழன் அவையில ஒரு கேள்வியை முன் வைக்கிறான். என்னது? கம்பரை வெல்பவர் யார்? எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அப்போ வந்து ஔவையார் வந்து பதில் நான் வந்து அவரை வெல்ல போறேன், போட்டிக்கு வாரேன், சண்டை போட போறேன் அப்படி எதுவுமே சொல்லல. ஔவையார் ஒரு ஒரு விடைய சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிளி கிளி இருக்கு இல்லையா, கீச் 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 அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்குமா கூண்டுக்குள்ள இருந்து. பூனை வந்துட்டுனா சைலண்ட் ஆயிரும், ஏன்னா பூனை நம்மளை பிடிச்சி சாப்பிட்ருமோ அப்படின்னு. அதே மாதிரி அரைகுறை அடை அறிவுடையவர்கள் வந்து சும்மா அலம்பிட்டே இருப்பாங்க. எப்படி குறைக்குடம் கூத்தாடுமோ அதே மாதிரி அரை அரைகுறை அறிவுடையவர்கள் வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கற்றவர்களுடைய அவைக்குள்ள கொண்டு நிறுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு அமைதியாயிருவாங்க, வாயே திறக்க மாட்டாங்க. அந்த கிளியோட நிலைமை தான் இங்க சில பேரோட நிலைமை ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன சொல்ல வராங்க, என்ன எதிர்த்து நேரா என்கிட்ட போட்டின்னு வந்தா அந்த கிளி மாதிரி நீங்க ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு தான் மேல எவ்வளவு ஒரு நம்பிக்கை பாருங்க. அதே மாதிரி அவ இதோட கம்பரோட பகட்டும் ஆடம்பர அந்த எண்ணமும் அப்படியே மறைஞ்சது, அவங்களே எளிமையான மனிதரா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல், இந்த சண்டை, இந்த பாடல் எல்லாமே முடியுது. இன்னும் அடுத்தடுத்த வர பாடல்களை அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.